வாலாஜா வல்லவன் அவர்கள் திராவிடமும் தமிழ் தேசியமும் முரண் என்று பேசிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு மிகச் சரியாக விடை சொல்லுவதற்கு அவரை போல இனி ஒருவர் இல்லை. தமிழ் தேசியம், திராவிடம் என்பது தமிழ் தேசியத்திற்கு படிக்கல்லா தடைக்கல்லா என்று அவர் எழுதியிருக்கிற நூலில் அவர் காட்டியிருக்கிற சான்றாதாரங்கள் அனைத்தும் ஒவ்வொருவரும் ஆழ்ந்து படித்து அறிந்து கொள்ள வேண்டியவை. திராவிட இயக்கம்தான் இந்த மண்ணில் தமிழ் உணர்வை ஊட்டியது என்பது முக்காலும் உண்மை, யாராலும் மறுக்க முடியாது. தனித்தமிழ் இயக்கம் என்பது இந்த நாட்டில் தனித்தமிழை பரப்பிற்று. ஆனால் அது அறிஞர்கள் புலவர்கள் மத்தியிலே தான் இருந்தது. அதை அடித்தட்டு மக்களுக்கும் கொண்டு போன பெருமை திராவிட இயக்கத்தை தான் சார். அதனை மிகச் சரியாக அவர் விளக்கியிருக்கிறார். இந்த செய்திகளை பேசுவதால் எனக்கு கூட அன்பாக நம்முடைய அன்பான எதிரிகள் ஒரு பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். இவன் அறிவாலயத்தின் ஒட்டுத்திண்ணை என்று சொல்லுகிறார்கள். ஒன்றும் குற்றமில்லை. கமலாலயத்தின் கதவுகளுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு திராவிடத்தை எதிர்க்கிறவர்களை விட அறிவாலயத்தின் ஒட்டுத்திண்ணையாக இருப்பதில் நான் எப்போதும் பெருமை கொள்கிறேன். அந்த திராவிட இயக்கத்தின் தூணாக கருத்தியல் சார்ந்த செய்திகளை மபொசி அவர்களை உயர்த்தி பிடிக்கிற போது நாம் சிலம்பு செல்வரை மதிக்கிறோம். ஆனால் சிலம்பு செல்வர் எந்த அளவுக்கு சமஸ்கிருதத்துக்கு பின்புலத்திலே ஆதரவாக இருந்தார், சிலம்பு செல்வர் எந்த அளவுக்கு இந்து மதத்தை ஏற்றுக்கொண்டார் என்கிற செய்திகளை எல்லாம் சான்றுகளோடு வாலாஜா வல்லவனிடத்திலே மபொசி அவர்கள் நடத்திய செங்கோல் ஆறாயிரம் பக்கங்கள் அவரிடத்திலே இருக்கின்றன. ஆறாயிரம் பக்கங்களை படித்தவர் வாலாஜா வல்லவன். சரியாக சொன்னால் சிலம்பு செல்வரே அவ்வளவு படித்திருப்பாரா என்று தெரியாது. செங்கோலை வாலாஜா வல்லவன் படித்த அளவிற்கு வேறு யாரும் படித்திருக்க மாட்டார்கள். அவரை தாக்குவதற்காக அல்ல, அவரை குறைவுபடுத்துவதற்காக அல்ல. சிலம்பு செல்வரின் உரை கேட்டு மகிழ்ந்தவர்களில் நானும் ஒருவன் தான். மிகச்சிறந்த பேச்சாளர், நல்ல சிந்தனையாளர், எழுத்தாளர். ஆனாலும் அவருக்குள் இருந்த குறைகளை ஏன் சுட்டி காட்டுகிறோம் என்றால், அவர்தான் தமிழ் தேசியத்தை உயர்த்துகிறார், ஐயா பெரியார் இல்லை, திராவிட இயக்கம் இல்லை என்று சொல்லுகிறவர்களுக்கு விடை சொல்லுகிற வாலாஜா வல்லவனுக்கு இந்த விருதை வழங்கி இந்த திராவிட இயக்க தமிழர் பேரவை பெருமை கொள்கிறது. ஐயா புலவர் வெற்றியழகன் அவர்கள் பள்ளிக்கூடத்திலே படித்தவர் இல்லை, புலமை புலவர் பட்டம் எதையும் வாங்கியவர் இல்லை. ஆனால் அவருடைய புலமைக்கு முன்னால் என்னுடைய பிஹெச்டி செல்லாது என்பதுதான் உண்மை. தொல்காப்பியத்தை அவர் சொல்லுகிற அளவுக்கு புத்தகம் தேவையில்லை, நூல்கள் தேவையில்லை. நான் நேற்றைக்கு முன்தினம்தான் சொன்னேன், ஒரு நெருக்கடி நிலை காலத்தில் கலைஞர் அவர்களுக்கு அவர் எழுதிய ஒரு வினாவும் அதற்கு கலைஞர் தந்த விடையும் எப்படி நடந்தது? முரசொலியிலே கரிகாலன் பதில்கள் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதி கொண்டிருந்தார்.
அன்றைக்கு இருந்த அந்த தணிக்கை குழு நெருக்கடி நிலை காலத்தில் கலைஞருக்கு ஒரு செய்தியை அனுப்பினார்கள். வருகிற கேள்விகளெல்லாம் உண்மையாக யாரிடமிருந்தோ வருகின்றனவா அல்லது நீங்களே அந்த கேள்விகளை எழுதுகிறீர்களோ என்று சந்தேகம் இருக்கிறது. பிறகு கலைஞர் கேள்வியும் நானே பதிலும் நானே என்று எழுதினார். அது பிறகு. எனவே கேள்வி எழுதுகிறவர்களினுடைய முகவரியை எங்களுக்கு அனுப்ப வேண்டும். அந்த கேள்விக்கு நீங்கள் தருகிற விடையையும் எங்களுக்கு அனுப்ப வேண்டும். இரண்டையும் பார்த்துவிட்டுத்தான் நாங்கள் அனுமதி தந்த பிறகுதான் வெளியிட வேண்டும் என்று சொன்ன ஒரு மிக கொடிய அக்கிரமம் இந்த அன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடந்தது. அப்போது தன் முகவரியோடு கலைஞருக்கு கேள்வியை அனுப்பி வைத்தவர் நம்முடைய ஐயா புலவர் வெற்றியழகன் அவர்கள். அதுவும் கேள்வி எப்படி தெரியுமா? இந்த தணிக்கை செய்கிறார்களே அவர்களை பற்றிய கடுமையான வரியோடு அந்த கேள்வி அமைந்தது. நாய் நக்கி கடல் வற்ற போவதில்லை, அப்படிதான் தொடங்கும். இந்த பயலுங்கள்லாம் திமுகவை அடிச்சிட முடியாது. நாய் நக்கி கடல் வற்ற போவதில்லை, ஒவ்வொரு வரியும் காய் பறித்து எம்மரமும் வீழ்வதில்லை, காய் பறிப்பதால் எந்த மரமாவது வீழ்ந்திருக்கிறதா என்று இப்படி எழுதிவிட்டு இதற்கு எனக்கு கவிதையிலே விடை தர வேண்டும் என்று வெற்றியழகன் அவர்கள் எழுத கலைஞர் விடை சொன்னார். அஞ்சாதீர், இந்த திமுக கழகத்தை அடித்தெழுத இதுவரையில் எவனும் பிறந்து வரவில்லை என்று முரசொலியிலே எழுதினார். ஐயா புலவர் வெற்றியழகனுக்கு விருது கொடுப்பது என்பது உண்மையிலேயே அவர் ஆற்றி இருக்கிற பணிகளுக்கு, அவருடைய புலமைக்கு, அவருடைய அடக்கத்திற்கு, எந்த பள்ளிக்கூடத்துக்கும் போகாமல் பெற்றிருக்கிற அறிவுக்கு, ஒருவேளை அதனால் தான் அவ்வளவு அறிவு வந்ததா என்றும் தெரியவில்லை, அவ்வளவு பெரிய அறிவாற்றலை பெற்றிருக்கிற புலவர் வெற்றியழகன் அவர்களை நாங்கள் பாராட்டுகிறோம் என்றால், ஒவ்வொரு முறையும் நாங்கள் இந்த மூன்று ஆண்டுகளில் வயது முதிர்ந்த திறமை மிகுந்த சமூகத்திற்கு உழைத்தவர்களை தேடி பார்த்து பாராட்ட வேண்டும் என்று கருதுகிறோம். அந்த வகையில் புலவர் வெற்றியழகனை தமிழ்நாட்டில் மக்களுக்கு தெரியாது என்றால் அது தமிழ்நாட்டுக்கு அவமானம், வெற்றியழகன் அவர்களுக்கு அல்ல. எனவே அவரை நாம் இந்த அரங்கிற்கு அழைத்தோம், வந்திருக்கிறார். அவருக்கு விருது கொடுத்து நாம் பெருமைப்படுகிறோம். தோழர் உமாபதியும் நாங்களும் ஒன்றாக இயங்கிக் கொண்டே இருக்கிறவர்கள். ஒரே ஒரு செய்தியை சொன்னால் போதுமானது. உமாபதி அவர்களுக்கு இது விருது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே கலந்து கொண்டு காவல்துறையிலே நீங்கள் பட்ட அடிக்கும் சித்திரவதைக்கும் இந்த விருது ஒரு ஒத்தடம், அவ்வளவுதான். நீங்கள் பட்ட துயரங்களுக்கெல்லாம் இது ஒரு ஒத்தடமாக அமையும். அதை தவிர பெரிய விருது ஒன்றுமில்லை. ஒரு செய்தியை நான் பல கூட்டங்களில் பதிவு செய்திருக்கிறேன், இந்த இடத்திலும் பதிவு செய்ய வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி மூன்று வரைக்கும் திமுக கழகத்தையும் கலைஞரையும் விமர்சனம் செய்து கொண்டிருந்தவன் தான் நான். இதை ஏதோ பெரிய ரகசியத்தை வெளிப்படுத்துவது போல சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்களே தன் உரையிலே சொல்லியிருக்கிறார். தம்பி வீரபாண்டியன் என்னை பேசியதையும் தெரியும். அவர் சொன்ன அந்த வரிகளை சொல்லுகிறேன், அவருடைய பெருந்தன்மைக்காக சொல்லுகிறேன். அவர் சொல்லுகிறார், யார் இப்படி என்னை விமர்சனம் செய்வது என்று கேட்டபோது யார் என்று சொன்னார்கள். அண்ணன் ராமசுப்பையாவின் மகனாக இப்படி பேசுகிறான் என்று நினைத்த நேரம் உண்டு. ஆனால் தம்பி என்னை வந்து சந்தித்ததற்கு பிறகு என் இதயமும் அவன் இதயமும் இரும்பும் காந்தமும் போல ஒட்டி கொண்டன என்று தலைவர் பேசி அந்த வரிகள் முரசொலியில் இருக்கின்றன. நான் சொன்னேன், எப்போதும் காந்தம் அவர்தான். அந்த காந்தத்தில் ஒட்டி கொள்ளுகிற கோடிக்கணக்கான இரும்பு துகள்களில் நானும் ஒருவன். அவ்வளவுதான். எதற்கு இதனை சொல்லுகிறேன் என்றால், எப்படி திமுக கழகத்தின் பாதைக்கு நான் வந்தேன்? இரண்டு பேர் என்னை அழைத்து வந்தார்கள். பொடா சிறையிலே இருந்து நான் வெளியிலே வருகிற போது ஐயா கயல் தினகரன் அங்கே நின்று கொண்டிருந்தார். ஒன்றரை ஆண்டு கால சிறைவாசம் முடிந்து நான் வெளியிலே வருகிறேன். திடீரென்று கேட்டார். அவர் என் அப்பாவினுடைய மிக நெருக்கமான நண்பர், அண்ணனுக்கு நண்பர். கேட்டார், தலைவரை பார்த்து விட்டு போகலாம். எனக்கு அதுவரையில் அப்படி ஒரு கருத்து இல்லை. தலைவரை பார்த்து விட்டு போகலாமா என்றவுடன் அருகில் இருந்த மருத்துவர் தாயப்பனை நான் பார்த்தேன். என்னோடு சிறையிலிருந்து ரெண்டு பேரும் தான் வெளிவருகிறோம். அவர் போகலாம் என்று தலையசைத்தார். நானும் சரி என்று சொன்னேன். என்னை அறிவாலயத்திற்குள் முதலில் அழைத்து வந்தவர் கயல் தினகரன். அவர் அறிமுகப்படுத்தினார். அடுத்து என் கையை பிடித்து உள்ளே அழைத்து கொண்டு வந்து ஒவ்வொரு தலைவரிடமும் இவர் சுப வீரபாண்டியன், இவர் ராமசுப்பையாவின் மகன் என்று திமுக கழகத்தில் அத்தனை பேரிடமும் என்னை அறிமுகப்படுத்தி வைத்து என்னை திமுக காரனாகவே ஆக்கியவர் உமாபதிதான். எனவே ஒருவேளை அதற்காகவும் சேர்த்து இந்த விருது அமைந்திருக்கக்கூடும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் கருஞ்சட்டை விருது என்றால் அது சமத்துவத்துக்கான விருது, அது சமூக நீதிக்கான விருது, அது பெண் விடுதலைக்கான விருது, அது தமிழ் இன மொழி மேம்பாட்டுக்கான விருது. மொத்தமாக பொதுவாக கருஞ்சட்டை என்று சொல்லுகிறோம். மூவருக்கும் நம் அனைவர் சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துகள்.